சொந்த வீடு கனவு நிறைவேற வேண்டும் என்பதற்காக எத்தனையோ கோவில்களுக்கு சென்று எத்தனையோ பூஜைகள் வழிபாடுகள் என செய்து ஒன்றுமே நடக்கவில்லை என்று சொல்பவர்கள் வீட்டிலேயே இந்த எளிய முறை பரிகாரத்தை செய்து வந்தால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். எவ்வளவுதான் சொத்து பணம் இருந்தாலும் நமக்கென்று ஒரு வீடு இல்லை என்றால் அது ஒரு மனக்குறையாகவே இருக்கும். சொந்த வீடு வாங்க முடியவில்லையே என்பது பலரின் ஏக்கமாகவும் கனவாகவும் இருந்து வருகின்றது. சொந்த வீடு வாங்க வேண்டும், வாங்கிய இடத்தில் விரைவில் வீடு கட்ட வேண்டும், ஏற்கனவே துவங்கி பணப்பற்றாக்குறையால் கட்டிய வீட்டின் பணிகளை முடிக்க முடியாமல் கவலையில் இருப்பவர்கள் ஏராளம். இப்படிப்பட்டவர்கள் வீட்டிலேயே இந்த எளிமையான இரண்டு பரிகாரங்களை செய்து வந்தாலே போதுமானது. ஒரு சிறிய அகல் விளக்கில் விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான வாமனரை நினைத்து சொந்த வீடு அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு மாதந்தோறும் வரும் திருவோண நட்சத்திரத்தில் வீட்டின் அக்னி மூலையான தென்மேற்கு மூலையில் இந்த விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். அக்னி திசை என்பது மண்ணுக்குரிய திசையாகும். அதாவது அங்காரகர் எனப்படும் செவ்வாய் பகவானுக்குரிய திசை இது. மூன்றடி மண் கேட்டு இந்த மூன்று உலகத்தையும் அளந்தவர் வாமனன். அதனால் அவரை நினைத்து பால் பாயாசம் நிவேதனமாக படைத்து வழிபட்டு வந்தால் விரைவில் சொந்த வீடு யோகம் அமையும். குபேர பரிகாரம். ஒரு சிறிய தட்டின் மத்தியில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதன் மீது ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து அதன் மீது காமாட்சி விளக்கை ஏற்ற வேண்டும். தினமும் காலையில் ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் இந்த விளக்கை ஏற்றி வந்தால் விரைவில் வீடு கட்டுவீர்கள். ஐந்து ரூபாய் என்பது குபேரனுக்கு உரியதாகும். ஐந்து ரூபாயை பயன்படுத்தி விளக்கு ஏற்றுவதனால் வீடு கட்டுவதற்காக அல்லது வீடு வாங்குவதற்கான பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கிடைக்கும். காலை ஆறு முதல் ஏழு வரையிலான நேரம் என்பது பாவ கிரகங்களான ராகு கேது தவிர்த்து மற்ற ஏழு கிரகங்களையும் குறிக்கும் ஹோரை நேரமாகும். இந்த நேரத்தில் விளக்கேற்றுவதனால் நவ கிரகங்களின் அருளும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைத்து பூமி யோகம் உண்டாகும். இந்த இரண்டு பரிகாரங்களையும் தொடர்ச்சியாக நீங்கள் செய்து வருவதன் மூலமாக நிச்சயம் வீடு கட்டும் யோகம் உங்களை தேடி வரும். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.